இந்த வல்லை மண் தந்த
15 வருடங்களுக்கு முன்னர் இவர்கள் சிறுவர்களாக கூட இருந்திருப்பார்கள்.
உங்களுக்கு வணக்கம். இன்று வல்வெட்டித்துறை மண்ணிலே மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இன்றைய நாள் நகரசபை மண்டபத்திலே இந்த மதிப்பளிப்பு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. அந்த காணொளிகளை நாங்கள் காணலாம்.
அம்மா உன் பிள்ளை உயிரோடு இல்லை என்றே நினைக்காதே. வீரத்தின் பிள்ளை இறப்பது இல்லை, இதை நீ மறக்காதே. தலைவர்க்கு துணையாக வேண்டும், தமிழீழம் மலர்ந்தாக வேண்டும். மறுபடியும் உன் மகனாய் பிறந்திட வேண்டும், மறுபடியும் மண்மகனாய் இறந்திட வேண்டும். அம்மாவும் பிள்ளை உயிரோடு இல்லை என்றே நினைக்காதே. ஈழத்தான் வீழத்தான் பொறுப்பானா? தாகத்தான் சாகத்தான் மறுப்பானா? தம்பியை போர்க்களம் அனுப்பி வையம்மா, தங்கையையும் போர்க்களம் அனுப்பி வையம்மா. அம்மா உன் பிள்ளை உயிரோடு இல்லை என்றே நினைக்காதே.
வீரத்தின் விளைநிலங்களே, உங்களுக்கெங்கள் வீர வணக்கம். வீரத்தின் விளைநிலங்களே, உங்களுக்கெங்கள் வீர வணக்கம். கண்மூடி துயிலும் கல்லறை தெய்வங்களே, உங்கள் முன் காந்தள் மலரெடுத்து வந்துள்ளோம் நிறை நிறையாய். எங்கள் விடுதலைக்காய் இறுதி வரை உறுதியுடன் களமாடிய உத்தம வீரர்களே, உங்களுக்கெங்கள் முதல் வணக்கம். காந்தள் மலரெடுத்து வந்துள்ளோம் நிறை நிறையாய். எங்கள் விடுதலைக்காய் இறுதி வரை உறுதியுடன் களமாடிய உத்தம வீரர்களே, உங்களுக்கெங்கள் முதல் வணக்கம். தாய் மண்ணின் விடிவிற்காய் உறவுகளை பிரிந்து ஊனுறக்கம் மறந்து தேச விடுதலையே இலக்காகக் கொண்டு தேச தலைவன் அணியணைந்து இறுதி வரை களமாடி வித்தாகி வீழ்ந்த கரிகால கண்மணிகளே, உங்கள் பாதம் பணிந்து தொழுது நிற்கிறோம். உங்களுக்கெங்கள் வீர வணக்கம். விடிகாலை பொழுதின் ஒளியானவரே, விடிகாலை பொழுதின் ஒளியானவரே, வணங்கி நிற்கிறோம் உங்களை. தாயக விடுதலையை தாங்கிய வேங்கையரே, தளராத துணிவோடு திடமுடன் களமாடி பகை மீது மோதி வெடியானவரே, உயர்ந்த உன்னத தியாகிகளே, உங்களுக்கெங்கள் வீர வணக்கம். விடிகாலை பொழுதின் ஒளியானவரே, வணங்கி நிற்கிறோம். தாயக விடுதலையை தாங்கிய வேங்கையரே, தளராத துணிவோடு திடமுடன் களமாடி பகை மீது மோதி வெடியான உயர்ந்த உன்னத தியாகிகளே, வீர வணக்கம். முப்படை தந்த முழு முதலோன் சுட்டும் திசையேகி செருக்குடன் மிடுக்குடன் பெரு விழுப்புடன் தாயகம் காத்திட்ட தற்கொடையாளர்களே, எம் தாழ் பணிந்து செங்காந்தள் மலர் சொரிந்து எங்கள் வீர வணக்கத்தை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறோம். வல்லமை தருவீரென நெய் விளக்கேற்றி வாசல் வந்து உம்மை கைதொழுகின்றோம். வல்லமை தருவீர்கள் என நெய் விளக்கேற்றி உங்கள் வாசல்கள் வந்து கைதொழுகின்றோம். உங்களை பெற்றவர், உம்முடன் உடனிருந்தவர், உற்றார் தோழர் தோழியர் சுற்றம் சூழ வந்துள்ளோம். வீரர்களே, உங்களுக்கெங்கள் முதல் வணக்கம்.
மானமா வீரர்களே, உங்கள் தாழ் பணிந்து மலர் தூவி கை தொழுது நிற்கின்றோம்.
கொடையாளிகளது பெற்றோரை அவர்தம் உரித்தும் முக்கியமானதொரு நாளாக மிளிர்கின்றது. ஈழத்துக்காக தங்கள் இன்னுயிர்களை அர்ப்பணம் செய்த உயிர் கொடையாளிகளது வீரத்தையும் அறத்தையும் அவர்கள் தம் தியாகத்தையும்
அதாவது வல்வெட்டித்துறை நகரசபை மண்டபத்திலே அந்த மண்ணின் மாவீரர்களின் பெற்றோர் உரித்துடையோர் மதிப்பளிக்கப்பட்டுள்ளார்கள். தாயக தேசம் எப்பொழுதும் நவம்பர் மாதம் 27ஆம் நாள் எங்களுடைய விடுதலைக்காக வித்தாகி போன மாவீரர்களின் நினைவு தினத்தை அனுஷ்டிக்கின்றது. அந்த வேளையிலேதான் நவம்பர் மாதத்திலே எங்கள் மாவீரர்களுடைய பெற்றோர்கள் அந்தந்த இடங்களிலே மதிப்பளிக்கப்படுகின்றார்கள். அந்த வகையிலே வல்வெட்டித்துறை நகரசபை மண்டபத்தில் அந்த பகுதியை சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர்கள் உரித்துடையோர் கௌரவிக்கப்பட்டுள்ளார்கள்.
வந்து நின்றாலும் வீரமுகம் மாற்றிவிடும். விழும் விதை குழிகளிலே வாழும் உங்கள் புனிதம், நாளும் எங்கள் மனங்களிலே மீளும் உங்கள் வதனம். நினைவுகளில் ஏந்துகிறோம் இளனாய்.
வானத்தில் குண்டுகள் விழுந்து கொண்டிருந்தது, ஷெல் வீச்சு நடந்து கொண்டிருந்தது. ஆனாலும் சமர் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே நூற்றுக்கணக்கான போராளிகள் எங்களுடைய முகாமில், அதாவது இந்த தென்னந்தோட்டத்துக்கு கீழே உள்ள முகாமில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வரும்பொழுது உடல் முழுக்க இரத்தம், தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது நான் டாக்டரை கேட்டேன், பாவம் ஒரு தண்ணீர் கொஞ்சம் கொடுங்கோன்னு சொன்னேன். அவர் சொன்னா, இல்லை சார், தண்ணி இப்போ கொடுக்காதீங்கோ, கொடுக்கக்கூடாது, எனக்கு பிளட் ப்ளீடிங் இருக்கேக்க கொடுக்கக்கூடாதுன்றோ. இப்போ ஒரு போராளியை நான் என்னுடைய மடியில் வைத்து முதலுதவி செய்து கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் அவர் அண்ணான்னு சொல்லி கொண்டு தான் என்னுடைய மடியில் சாய்ந்தார். அவர் அண்ணான்னு சொன்னது தாயையோ இல்லை சொந்த அண்ணனையோ இல்லை, தேசிய தலைவர் தான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தால் என்னுடைய கை முழுக்க ஒரே இரத்தம், உடுப்பு முழுக்க இரத்தம். தூக்கி பார்க்கும் பொழுது தலையில் மிகப்பெரிய ஒரு துவாரம் இருந்தது. இது ஒன்று உதாரணத்துக்காக ஒன்று. இப்படி நாங்கள் அன்றும் பல இடங்களில் நாங்கள் இப்படியான மாவீரர்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னால் வீரத்தாவிழுந்த பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த அவர் கடைசியாக தேசிய தலைவர் கடைசியாக மாவீரர் நாள் உரையில் சொன்ன விடயம் ஒன்று, எங்களோட மக்களுக்காக உயிர் தியாகம் செய்த பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களுடைய இந்த வீர வரலாற்றை நாம் சுமந்து நிற்கின்றோம். நாங்கள் தோற்று போகவில்லை, தோற்று போக மாட்டோம். எங்களுடைய போராட்டம் சில வேளையில மௌனிக்கப்படலாம் அல்லது ஏதோ ஒரு வகையில திசை திருப்பப்படலாம். ஆனால் போராட்ட வடிவங்கள் ஒருபோதும் மாறாது. எங்களுடைய போராட்டத்தை இந்த மண்ணில உள்ளவர்கள் முன்னெடுத்து
காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. தெய்வங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர்கள் அழிவதில்லை. தெய்வங்கள் அணையலாம் தீ அழிவதில்லை, தேசத்தை காத்த உயிர்கள் அழிவதில்லை. காலத்தால் அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை.
தோளாயன் தோளாயன் உயிரில் கலந்த தோளா, வாடா நீ வாடா என் அருகில் மீண்டும் வாடா. நான் தீயில் விழுந்த மெழுகானேன், மழை தேடி ஏங்கும் பயிரானேன். சிறகிழந்த பறவை போல மனம் கிடந்து வேகுதே, நீ அருகில் நிற்பதாக என் கண்கள் தேடுதே. தோழாயன் தோழாயன் உயிரில் கலந்த தோழா.
2025ஆம் ஆண்டு தமிழ் தேசிய மாவீரர் நாள் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு தேச விடுதலைக்காக தங்களது இன்னுயிர்களை தியாகம் செய்த அந்த மாவீரர்களுடைய பெற்றோர்களை கௌரவிக்கின்ற இந்த நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற மாவீரர்களுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், உரித்துடையவர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். இந்த வல்லை மண் தந்த மிக பெரும் தலைவனுடைய ஒரு தீர்க்க சிந்தனையோடு 1989ஆம் ஆண்டு மாவீரர் வாரமாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த நினைவேந்தல் வாரம் இன்று வரையும் அந்த மாவீரர்களை அவர்களது எண்ணங்களை நெஞ்சிலே சுமந்து அவர்களுடைய அந்த தேச விடுதலை என்கின்ற அந்த உயர்ந்த இலட்சியத்தை நாங்கள் சுமந்து கொண்டு இந்த நிகழ்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே 1989ஆம் ஆண்டு என்பது தலைவர் அவர்கள் ஒரு முற்றுகைக்குள்ளே மணலாற்று காட்டு பகுதிக்குள்ளே இருந்து கொண்டு தான் அந்த முற்றுகைகளிலிருந்து வெளியில் வருவனோ அல்லது இந்த மக்களை மீண்டும் வந்து சந்திப்பனோ, தான் உயிரோடு வருவனோ என்று பல தடைகள் இருந்த போதும் தலைவர் அவர்கள் இந்த மாவீரர்களுடைய அந்த தியாகத்தை நெஞ்சிலே சுமந்து அவர்களுடைய தியாகங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்தப்பட்டு அடுத்த சந்ததி எங்களுடைய அந்த தேச விடுதலையை சுமக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடு அவருடைய தியாகங்கள் வீண் போகக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு இந்த மாவீரர் நாள் நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார்.
அன்று தலைவர் நினைத்திருந்தால் ஒரு தேசம் கிடைத்த பின்பு இந்த மாவீரர்களை நினைவு கூறலாம் அல்லது இந்த நினைவேந்தல்களை செய்யலாம் என்று நினைத்திருந்தால் இந்த மாவீரர் நாள் நிகழ்வு நடைபெற்றே இருக்காது. ஆனால் தலைவர் அவர்கள் மிக தீர்க்க சிந்தனையோடு இந்த மாவீரர் நாள் நிகழ்வை, நினைவேந்தல் நிகழ்வை அன்று அந்த மணலாற்று காட்டுக்குள்ளே ஆரம்பித்து வைத்தார். அன்று தொடக்கம் இன்று வரையும் நாங்கள் 40,000க்கு மேற்பட்ட மாவீரர்களை இழந்து இன்று அவர்களுடைய அந்த எண்ணம், அந்த மாவீரர்கள் எதற்காக தங்களது இன்னுயிர்களை இந்த மண்ணுக்கு கொடுத்தார்கள், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த மக்கள், இந்த மண் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையோடு தான் அவர்கள் தங்களது உயிர்களை இந்த மண்ணுக்கு அர்ப்பணித்தார்கள். அவர்களுடைய உயிர் போகின்ற வேளைகளில் கூட இந்த மண் என்றோ ஒரு நாள் விடுதலை அடையும், அந்த மண்ணிலே எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள், எங்களுடைய எதிர்கால சந்ததி நிம்மதியாக வாழும் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனையோடு தான் அவர்கள் இந்த மண்ணிலே வெளியாகி போனார்கள். ஆகவே எங்களுக்கு பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுடைய எண்ணங்கள், இலட்சியங்களை நாங்கள் சிதைத்து விட முடியாது. அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். போராட்டம் என்பது வெறும் ஆயுத போராட்டம் மட்டுமல்ல. ஆயுத போராட்டம் 2009 நாங்கள் அது மௌனிக்கப்பட்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக நாங்கள் எடுக்கின்ற இந்த ஜனநாயக போராட்டங்களாக இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை நாங்கள் செய்தாக வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். ஆகவே இந்த மாவீரர்கள் அவருடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் வெறும் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதன் ஊடாக அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது. அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமாக இருந்தால், அல்லது இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்களுடைய அவர்களுடைய ஆசைகளை நாங்கள் தீர்க்க வேண்டுமாக இருந்தால், அவர்கள் ஈன்றெடுத்த அந்த பிள்ளைகளுடைய கனவை நாங்கள் நனவாக்க வேண்டும். நீங்கள் பெருமைக்காக பிள்ளைகளை கொடுத்தவர்கள் அல்ல, இந்த மண்ணின் விடுதலைக்காக உங்கள் பிள்ளைகளை கொடுத்தவர்கள். நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கலாம், எங்களுடைய பிள்ளைகள் அநியாயமாக செத்து விட்டார்களே, இவ்வளவு காலம் போராடி ஒன்றுமே கிடைக்கவில்லை, எங்களுடைய பிள்ளைகள் இருந்திருப்பார்கள் என்று என்னுடைய அம்மா உட்பட நீங்களும் சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றீர்கள். என்றால் என்னுடைய அம்மாவும் என்னுடைய அக்காவும் ஒரு மாவீரர் தான். அந்த சிந்தனையில் இருந்து நாங்கள் விடுபட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்க வேண்டும். அதற்காக தேசியத்தோடு நாங்கள் நின்று உழைப்பவர்களாக ஒவ்வொருத்தரும் மாற வேண்டும். அவர்களுடைய எண்ணங்கள் என்றுமே வீண் போனது கிடையாது. ஏனென்று சொன்னால் அனந்தராயா சார் அவர்கள் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார், கனடா நாட்டினுடைய ஒரு மாநிலத்தில் கூட இன்று எங்களுடைய புலிக்கொடி ஏற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம், அந்த புலிக்கொடிக்கான அங்கீகாரத்தை அந்த மாநில அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. இது மெல்ல மெல்ல எங்களுக்கான ஒரு விடுதலையை வென்றெடுப்பதற்கான ஒரு ஒளிக்கீற்று என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அது தொடர்ந்து அது பல நாடுகளை அது செய்ய வைக்கும். அதுக்காக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவர்கள் அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் வலு சேர்க்க வேண்டும். நாங்கள் மாவீரர்களுக்கு செய்கின்ற கடமை அவர்களுடைய அந்த உயர்ந்த எண்ணங்களை நாங்கள் நிறைவேற்றுவது ஒன்றுதான். நாங்கள் மாவீரர்களுக்கு விளக்கு கொளுத்துவதாலோ அல்லது மலர் தூவி விட்டு போவதாலோ அவர்களுடைய எண்ணங்களை நாங்கள் நிறைவேற்ற முடியாது. அவர்களுடைய மனதில் இருந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் கனதியானவை. அது எங்களுக்கு வடிவாக தெரியும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மாவீரர்களும் எங்களோடு இருந்தவர்கள், ஒன்றாக இருந்தவர்கள், ஒன்றாக உறங்கியவர்கள், ஒன்றாக உணவுண்டவர்கள், ஒரே களத்திலே நின்றவர்கள். இவ்வாறு அவர்களுடைய எண்ணங்களை நாங்கள் சொல்வதாக இருந்தால் அது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அவர்கள் தங்களுடைய உயிர்கள் போகும் வேளையில் கூட அவர்கள் இந்த பெற்றோரை நினைத்திருப்பார்களோ நான் நினைக்கவில்லை. அவர்கள் இந்த தாய் மண்ணையும் தலைவனையும் அந்த உயர்ந்த விடுதலையும் தான் நேசித்தார்கள். ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் இந்த இனம் ஒரு மிக பெரும் அவலத்தை சந்தித்த பொழுது இந்த இனத்தினுடைய தேவையை, இந்த இனத்தினுடைய விடுதலையை இந்த உலகத்துக்கு அறிய செய்தவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். இன்றும் எங்களுடைய இனம் தலை நிமிர்ந்து உலகத்திலே தமிழனாக நிற்கிறது என்றால் அது உங்களுடைய பிள்ளைகள் செய்த மிக பெரும் தியாகம் என்பதை நீங்கள் எண்ணி பெருமை கொள்ளுங்கள். ஆகவே இந்த பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்விலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மாவீரர்களுடைய எண்ணங்களை சுமந்து அவர்களுடைய விட்டு சென்ற அந்த விடுதலை என்கின்ற பணியை ஒவ்வொருத்தரும் ஜனநாயக வழியில் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு இந்த சந்தர்ப்பத்துக்கு இடமளித்த இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு நன்றி தெரிவித்து.
மலரும் சின்ன பூக்கள் வாடாது. கண்ணில் வழியும் நீரை துடைக்கே வாருங்கள், கண்ணில் வழியும் நீரை துடைக்கே வாருங்கள். எங்கள் காவிய நாயகன் பாதையிலே அணி சேருங்கள், எங்கள் காவிய நாயகன் பாதையிலே அணி சேருங்கள். நம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது. இனி இங்கே மலரும் சின்ன பூக்கள் வாடாது.
மழைக்கால மேகம் வந்து மனசோடு சேரும் போது கண்ணா உன்னை நெஞ்சம் தேடி போகிறதே. அன்பால் போட்ட கோலம் நெஞ்சில் வாழ்கிறதே. மறுபடியும் வருவாயா, மடியிருந்து மகிழ்வாயா, உந்தன் தந்தை பாடும் பாடல் ஆராரோ, எந்தன் பிள்ளையாகி மீண்டும் வாராயோ. நீ படித்த பள்ளி கூடம், நீ நடந்த திண்ணை கூடம், இன்று முந்தன் பேரை சொல்லி கேட்கிறது.
தாய் நிலத்து போரில் நின்று தீக்குளித்து போனாய் என்று சொல்லும் போது என்னுள் வேகம் சேர்கிறதே. நாம் விதைத்த வயலின் ஓரம் கார்த்திகையின் மலரின் நீரம் நாம் ரசித்தோம் ஒன்றாய் நின்று ஓர் நாளில். இன்று அந்த பூவுடன் வந்தேன் உன் கோயில்.